ஐயா, சதீஷ்குமார் அவர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. In Panmai Gnana Mugam, a lady asked a question, how to concentrate on studies. The question was asked for the son. Ayya answer was, focus on distraction and the concentration will follow. அவர் என்ன சொல்றாரு, it was not clear. இந்த கொஸ்டினை மறுபடியும் கேளுங்க.
அதாவது நம்ம கவனத்தை குவிக்கிறது முக்கியமா, கவனத்தை சிதற விடுறது முக்கியமா சொல்லி ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் வந்து concentration தேவைப்படுது, மனசு வந்து ஒருநிலைப்படுத்தணுங்கிறது யோக மார்க்கத்துல எல்லாமே அது வந்துருது. இப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா யோக மார்க்கத்துக்கு நம்ம பயிற்சி பண்றது ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா ஒரு சுவர்ல ஒரு புள்ளியை வரைஞ்சி அந்த புள்ளியே கவனிச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து யோக மார்க்கத்துக்கு சில பயிற்சி டெக்னிக் மாதிரி பண்றது வேற. இப்ப நம்ம சராசரி வாழ்க்கையில நம்ம வந்து கான்சன்ட்ரேஷனை பயன்படுத்துறதுங்கிறது வேற. இப்ப உதாரணமா ஒரு பையன் வந்து பாடத்துல ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. அப்ப அவன் என்னன்னு சொல்லி சொன்னா பாடத்தை விட்டுட்டு வெளியே ஜன்னல் வழியே வெளியே எங்கேயோ என்னதையோ பார்த்துட்டு அங்க போறக்கூடிய பஸ்ஸையோ அல்லது போகக்கூடிய ஆளையோ பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னா அவனுக்கு கவனம் வந்து பாடத்துல இல்ல, வேற எங்கேயோ போயிருது. இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா இங்க concentration தேவையா, concentration உண்மையிலே அவனுடைய concentration இருக்குதா இல்லையாங்கிற கேள்வி இருந்துச்சுன்னா உண்மையிலே அவனுக்கும் concentration இருக்கத்தான் செய்யுது, concentration இல்லாம இல்ல. இந்த concentration என்னன்னு சொன்னா இடம் மாறி கிடக்குது. பாடத்துல இருக்கிறதுக்கு பதிலா வெளியே ஜன்னல் வெளியே போயிட்டுது, ஆனா அங்க எங்கேயோ கான்சென்ட்ரேட் ஆயிருக்கு. அப்ப concentration இல்லாம இல்ல, அவனுக்கும் concentration இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா தேவைப்பட்ட இடத்துல அந்த concentration இல்லைங்கிறதான் கேள்வி ஒழிய கான்சென்ட்ரேஷனே இல்லைங்கிறது. இப்ப நிறைய பேர் என்னன்னா கான்சென்ட்ரேஷனே இல்ல, concentration வேணும்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே concentration இருக்கு, concentration இல்லாம இல்ல, இடம் மாறி கிடக்குது அவ்வளவுதான். இப்ப நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா இடம் மாறி கிடக்கிற கான்சென்ட்ரேஷனை முதல்ல அப்புறப்படுத்தினா தானே அது இடக்கு சரியான இடத்துக்கு வரும். அப்ப என்னன்னு சொன்னா முதல்ல வந்து கான்சென்ட்ரேஷனை வந்து நம்ம டிசால்வ் பண்றதா முக்கியம். இப்ப இதுலதான் நம்ம இதுல வந்து மனோலயம் மனோ நாசம்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்கள்ல வந்து ரெண்டு சொல்லுது. அதுலயுமே வந்து மனோலயத்தோட மனோ நாசம் தான் வந்து முக்கியம்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப மனசு வந்து concentration வந்து எதுலயுமே லயமாகாம இருக்கிறது தான் அதனோட ஒரிஜினல் ஸ்டேட். எந்த இதுலயுமே லயமாக கூடாது. லயம் ஆகாம இருந்ததுன்னு சொன்னா தேவையான இடத்துல லயம் பண்ணிக்கிடலாம். நம்ம தேவைப்பட்டா லயம் பண்றதுக்கு அது எங்கேயுமே ஒரு இடத்துல லாக் ஆகாம இருக்கணும். அது சுதந்திரமா இருக்கிறதுன்னு சொன்னா concentration இல்லாம இருக்கிறது தான் சுதந்திரமா இருக்கிறது. அப்ப சுதந்திரமா இருக்கிற ஒரு இதை வந்து நம்ம தேவையான இடத்துக்கு குவிச்சுக்கிடலாம். அப்ப வந்து இதுல வந்து அந்த நல்ல கான்சென்ட்ரேஷனுக்குமே அந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்து தேவைப்படும். டிஸ்ட்ராக்ஷன் சொல்லிச்சுன்னா அது ஒரு குவியாம சிதறி போறது, ஒரு இடத்துல குவியாம லயம் வந்து கலையிற நிலை தான் உண்மையிலேயே வந்து உயர்ந்தது. சாஸ்திரங்களே அதுதான் உயர்வா சொல்லப்படுது. அதனால வந்து அந்த நம்ம எங்கேயுமே குவியாம இருக்கிறது வந்து தான் ஒரு சரியான நிலை. அப்புறம் அந்த நிலையை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம்னு சொன்னா தேவையான இடத்துல நமக்கு concentration ஏற்பட்டுரும். அப்ப நமக்கு வந்து concentration நமக்கு எங்க தேவைன்னு சொல்லி சொன்னாலே இப்போ ஒரு நம்ம ஒரு குழந்தைகள் வந்து சரியா பாடம் படிக்கலன்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்னன்னா அந்த பாடத்துக்கு உள்ள மேல இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னு அர்த்தம். இப்ப உண்மையில எங்க இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அந்த இடத்துல நம்மள அறியாமலே கவனம் குவிஞ்சிடும். இப்ப உதாரணமா இப்ப நம்ம இங்க மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம வந்து ஒரு பிரேக் விடுறாங்கன்னு வச்சு விடுவோமே, நம்ம என்ன ஒரு பெரிய ஹேண்ட்பேக் வச்சு எடுத்து வந்திருக்கிறோம். ஹேண்ட்பேக்கு கீழே வச்சுட்டு நம்ம அப்படி பிரேக் வெளியே போய் டீ சாப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாரோம். வந்துட்டு நம்ம ஹேண்ட்பேக் எடுக்கலாம்னு சொல்லி கீழே குனியும் பொழுது பக்கத்துல உள்ளவர் சொல்றாரு, ஐயா நீங்க ஹேண்ட்பேக்கை வச்சுட்டு நீங்க போகும்போது ஹேண்ட்பேக்கை கொஞ்சம் சரியா பூட்டாம போயிட்டே போல, நீங்க போன கொஞ்ச நேரத்துல என்னன்னு சொன்னா ஒரு தேள், ஒரு பெரிய தேள் வந்து உங்க பேக் உள்ள நுழைஞ்சிட்டுது, அதனால நீங்க பேக்கை திறக்கும் போது கொஞ்சம் பார்த்து கையை விடுங்க சொல்லி சொல்றாரு. இப்ப நீங்க வந்து என்ன சொன்னா உங்க பேக் உள்ள தேள் இருக்கு. இப்ப நீங்க பேக்கை தேளோட நீங்க வீட்டுக்கு போக முடியாது, தேளை எங்கேயாவது விட்டுட்டு தான் போகணும். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னா வெளியே கொஞ்சம் வெட்ட வெளியில போய் பேக்கை நல்லா ரிலீஸ் பண்ணீங்கன்னு சொன்னா பேக்ல இருந்து தேள் வந்துகிட்டு இருக்கு, வெளியே பாதி வெளியே வந்துட்டு இருக்கு, பாதி உள்ள இருக்கு. இப்ப இந்த டைம்ல வந்து உங்களுக்கு செல்போன் ரிங் ஆகுது, யாரோ ஒருத்தர் உங்க பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு கேக்குது. இப்ப நீங்க செல்போன் அட்டன் பண்ணுவீங்களா, அல்லது உங்க பேரை சொல்லி யார் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி எட்டி பாப்பீங்களா, அல்லது தேளை எட்டி பாப்பீங்களா? இப்ப 3 ஆப்ஷன் இருக்கு. இதுல எது நீங்க அட்டன் பண்ணுவீங்க? இப்ப எல்லாருக்குமே என்ன சொன்னா தேளை தான் எல்லாம் எட்டி பார்ப்போம். ஏன்னு சொல்லி சொன்னா அது கொஞ்சம் மிஸ் ஆயிட்டாலும் கையில போட்டுரும். அப்ப அதுதான் அங்க முக்கியமானது. அப்ப எது இம்பார்ட்டண்டா இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க எல்லாமே அதுக்காக கேட்காம இல்ல. இப்ப ரிங் போன் ரிங் ஆகுறது கேக்குது, உங்களை பேரை சொல்லி கூப்பிடுறதும் கேக்குது. பட் இருந்தாலும் நீங்க அட்டன் பண்றது எதுன்னு சொன்னா எதுக்கு முக்கியமோ அதுக்கு தான் நீங்க அட்டன் பண்ணுவீங்க. அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப ஒரு பாடம் தான் வந்து பிள்ளைகள் வந்து பாடம் படிக்கணும், பாடத்துல கவனம் வேணும்னு சொன்னா அந்த பாடம் முக்கியங்கிறது தெரிவிச்சுட்டா போதும். அது வந்து அதுல நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பாடத்தை படி படி அதே கவனி வேற ஜன்னல் கொடியெல்லாம் எட்டி பார்க்கானு எல்லாம் சொல்ல வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்கா பாடம் தான் முக்கியம்னுட்டு அதுக்கு மனசுல போட்டுச்சுன்னா அவள அறியாமலே பாடத்துக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாடத்துக்குள்ளே போயிடுவாங்க. அதனால பிரச்சனையே கிடையாது. இப்ப நாங்கெல்லாம் இப்ப லா காலேஜ் படிக்கும் பொழுது ரெகுலர் கிளாஸஸ் இருக்கும், அதே மாதிரி ஈவினிங் கிளாஸஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஈவினிங் கிளாஸஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னா எல்லாமே வந்து எல்லாமே எல்லாம் ஏதோ ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க ஈவினிங் கிளாஸஸ் வருவாங்க. ரெகுலர் கிளாஸஸுக்கெல்லாம் நாங்க ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு வேற வேலைகள் கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா அங்க ரெகுலர் கிளாஸஸ்ல வந்து அட்டண்டன்ஸ் வந்து நீங்க இப்ப கிளாஸ்ல அட்டண்டன்ஸ் எடுத்த உடனே அட்டண்டன்ஸ் கிளாஸ் கொடுத்த உடனே ரூம் வந்து எல்லாமே கிளாஸ் ரூம் எல்லாம் காலியா போயிடும். இந்த ஃப்ரண்ட் ரோல இருக்கிற ஒரு 5 பேர் தான் உட்காந்துருப்பாங்க. இல்ல அந்த 5 பேருக்காக தான் அவர் அந்த கிளாஸ் நடத்திட்டு இருப்பாரு. ஆனா அதே நேரத்துல நீங்க ஈவினிங் கோர்சஸ் நீங்க போனீங்கன்னு சொன்னா அட்டண்டன்ஸ் எடுத்த பிறகு யாருமே வெளியே போக மாட்டாங்க. எல்லா டோட்டல் ஸ்டூடெண்ட் உள்ள உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா உண்மையிலே என்ன சொன்னா அவங்க அவ்வளவு வேலைகளுக்கு மத்தியில பாடம் படிக்கிறது முக்கியம்னு நினைச்சு அங்க வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து என்ன சொன்னா இங்க ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்க என்ஜாய்மெண்ட்ல இருக்கிறாங்க. என்ன பெரிய பாடம் பெரிய பாடம் பாத்துக்கலாம்னு சொல்லி இருக்கும்போது யாருமே உட்கார்றது ஒரு டார்ச்சரா இருக்கும். அதனால எல்லாருமே அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அவங்க பாட்டு எல்லாரும் வெளியே போயிருவாங்க. கிளாஸ் ரூமே அங்க பார்த்தான்னு சொல்லி சொன்னா இது கிளாஸ் நடக்குதா இல்லையான்னு சொல்லி வெளியே இருந்து யாராவது போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிளாஸ் ஒரு கிளாஸ் நடக்குன்னு சொல்லி ஏதோ 5 பேர் ஃபர்ஸ்ட் ரோல மட்டும்தான் ஒரு 5 பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அவர் வாத்தியார் பாடம் எடுத்துட்டு இருப்பாரு. அது வந்து உண்மையில இங்க கிளாஸ் நடக்கான்னு சொல்லி பார்த்தா யாருக்குமே தெரியாது. இப்ப இது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம அங்க இம்பார்ட்டன்ஸே கொடுக்கலன்னு அர்த்தம். இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னு சொன்னா concentration தானா போயிடும். இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா இப்படிதான் எங்கேயாவது அப்படி போயிடும்.